அனைவருக்கும் வணக்கம். Guna real estate and ப்ராப்பர்ட்டியில் நம்ம பார்க்க போகிற லேண்ட் எங்கே அமைந்திருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சிக்கு மேற்கு சைடு தமிழ்நாடு கேரளா எல்லையான மீனாட்சிபுரம் ஏரியாவில் அமைந்திருக்குதுங்க. தமிழ்நாடு எல்லையான மீனாட்சிபுரம் ஏரியாவிலிருந்து ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவிலும், இப்போ மீனாட்சிபுரம் டு பாலக்காடு மெயின் ரோட்டிலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர் தொலைவிலும் கட்ரோடு பேஸ்லேயே அமைந்திருக்கக்கூடிய ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி நாலு சென்ட் தென்னந்தோப்பு தான் நம்ம பார்க்க போகிறோமுங்க. இந்த லேண்டானது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உங்களுக்கு மூணு சைடும் எட்நூறு அடி கிடைக்கக்கூடிய கட்ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு லேண்ட் அமைந்திருக்குதுங்க. இந்த லேண்டை சுற்றிலும் பென்சிங் வசதியும் கேட்டு வசதியும் இருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா குடியிருப்பதற்கு ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட் உள்ள ஒரு ஓட்டு வீடு அமைந்திருக்குதுங்க. ஒரு பெட்ரூமு, ஹால், கிச்சன், டைனிங்கோட உங்களுக்கு ஒரு ஓட்டு வீடு அமைந்திருக்குதுங்க. வெளியில் பார்த்தீங்கன்னா அவுட்ரு பாத்ரூம் டாய்லெட்டோட அமைந்திருக்குதுங்க. குடிப்பதற்கு நல்ல தண்ணி வாட்டர் கனெக்ஷனும் ஒரு லைன் இருக்குதுங்க. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாட்டு செட்டு ஒன்று இருக்குதுங்க. முப்பது மாடு வச்சு மாட்டுப்பண்ணை வச்சு பால் கறந்து உங்களுக்கு சேல்ஸ் பண்ணுற மாதிரி ஒரு மாட்டு செட்டும் போட்டிருக்கிறாங்க. கேரளாக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு லிட்ரு பாலுக்கு வந்து ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு ரூபா வரைக்கும் ஃபேட்டு பொறுத்து உங்களுக்கு பாலுக்கு விலை இருக்குதுங்க. அதனால் ஒரு மா மாட்டுப்பண்ணையை வச்சு நம்ம இந்த லேண்டில் இருக்கலாமுங்க. குடியிருப்பதற்கு ஒரு வீடு இருக்குதுங்க, மாட்டு செட் இருக்குதுங்க. இந்த லேண்டு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி உங்களுக்கு கன்னி மூலையில் வீடு, ஜல மூலையில் உங்களுக்கு கிணறும் வாஸ்துப்படி இருக்குதுங்க. அதுவும் கட்ரோடு பேஸில் மூணு சைடு உங்களுக்கு பென்சிங் போட்டு கேட்டு போட்டு மூணு சைடு ரோடு பேஸில் உங்களுக்கு இந்த லேண்டு அமைந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் வாட்டர் சோர்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிணறு இருக்குதுங்க, ரெண்டு போர்வெல் இருக்குதுங்க, அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸோடு இந்த லேண்டில் எல்லா வசதியும் உங்களுக்கு இந்த லேண்டில் அமைந்திருக்குதுங்க. தென்னை மரம் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி ஐம்பது தென்னை மரம் இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரமுங்க. தென்னை மரத்துக்குன்னு வயதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தஞ்சி வயசு மரம் இருக்குதுங்க. அது இல்லாமல் உங்களுக்கு மாமரம் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது மரம் மாமரம் இருக்குங்க. பல வெரைட்டி மரம் இருக்குதுங்க. அதே போல் சப்போட்டா மரம் ஒரு பதினஞ்சு மரம் இருக்குதுங்க. டீ கூட்டு பார்த்தீங்கன்னா ஒரு பத்துலேருந்து இருபது மரம் இருக்குதுங்க. அப்புறம் நிறைய வெரைட்டி ஆஃப் ஜாக் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுருக்கிறாங்க. இந்த லேண்டில் எல்லா வசதியுமே இருக்குதுங்க. அதுவும் கட் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. உங்களுக்கு மெயின் ரோட்டுக்கு ஒன்றரை கிலோமீட்டர்லேயே அமைந்திருக்குது. கே தமிழ்நாடு எல்லையான ஒரு நாலு கிலோமீட்டர்லேயே இந்த லேண்ட் அமைந்திருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு எல்லா சௌகரியத்தோடையும் ஒரு அளவான ஒரு ஃபேமிலி வந்து இந்த லேண்டு வாங்கி ஒரு மாட்டு பண்ணை வச்சு ஒரு ஒரு மந்த்லி ஒரு ஐம்பதாயிரரூவா இன்கம் வர மாதிரி நம்ம இந்த லேண்டை பராமரிச்சுக்கலாமுங்க. இந்த லேண்டுக்கு பார்ட்டி சொல்லும் விலை பார்த்திங்கன்னா பெர் ஏக்கரை வந்து அறுபது லட்ச ரூபா சொல்லும் விலைங்க. ஆனால் அவங்க டோட்டலாக ரெண்டு ஏக்கரை ஐம்பத்தி நாலு சென்டும் சேர்த்து ஒரு கோடியே நாற்பது லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. லேண்டு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிகின்ற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த லேண்டை வந்து விசிட் பண்ணுங்கள். தா கேரளாக்குள்ளே இருக்குதுன்னு நினைக்காதீங்க. ஆனால் கேரளாக்குள்ளே நிறைய இன்கம் வர மாதிரி இந்த லேண்டில் எல்லா வசதியும் பண்ணி வச்சுருக்கிறாங்க. நம்ம போய் ஒரு மெயின்டெனன்ஸ் மட்டும் பண்ணி நம்ம வந்து குடியிருந்தோம்னா ஒரு ஒரு ஒன் இயரில் டூ இயர்ஸில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இன்கம் வரக்கூடிய லெவலில் இந்த லேண்டில் எல்லா வசதியும் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இந்த லேண்டு ரெண்டு ஏக்கர் ஐம்பத்தி நாலு சென்டும் சேர்த்து ஒரு கோடியே நாற்பது லட்ச ரூபா ஃபைனலாக கேட்குறாங்க. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீனில் தெரிகின்ற கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். நன்றி.